நம்மளுடைய லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் மேலே மக்காவில் ரூஃபுக்கு வந்திருக்கோம். வியாழன், வெள்ளி, சனி ஆகிய மூணு தினங்களில் பத்தாயிரம் போலீஸ் இங்கே வந்து பாதுகாப்பு இருப்பாங்களாம். ஹரம் ஷரீஃபில் மட்டும் பதினையாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வாலண்டியர்ஸ் வருவாங்களாம். ஒரு வண்டியில் ஆறாயிரம் நபர்களுக்கு உணவு இருக்கும் அப்படின்றாங்க. அதாவது இஃப்தார் கிட் இருக்கும். ஆறாயிரம் ஆறாயிரத்துலேருந்து ஆறாயிரத்தி ஐநூறு இஃப்தார் கிட் இருக்கும். இதே மாதிரி அறுபது அல்லது எழுபது வண்டி வரும் அப்படின்னு சொன்னாங்க. உறவுகளே, எந்த தமிழ் யூடியூப் சேனல்லையும் காட்டாத ஒரு விஷயம் இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். முப்பது நாள் முப்பது வீடியோ, இருபத்தி ஓராவது வீடியோ ஹரம் ஷரீஃபிலிருந்து.
அன்புறவுகளே, நம்ம இன்னைக்கு மக்காவுக்கு நோம்பு திறக்க வந்திருக்கோம். இப்போத்தான் சரக்கு வந்து வண்டியில வந்து இறங்குது. அதாவது இஃப்தார் கிட்டுகள்லாம் வந்து வண்டியில இறங்குது. இந்த இறக்கு இறக்குற இஃப்தார் கிட்டுகள்லாம் அவங்கவுங்க ஸ்பான்சரு. மொத்தம் அறுபத்தி ஏழு அறுபது டு எழுபது வண்டி வந்துச்சுனாங்க. அவங்கவுங்க ஸ்பான்சரு அவங்கவுங்க ஸ்பான்சரு அவுகாஃபு, ஹோட்டலு, அல்ராஜி பேங்கு அப்படின்னு எல்லாமே இறக்குறாங்க. அவங்க வந்து இது மாதிரி blue colour tray, green colour ட்ரேல வந்து இறக்குறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க ஒரு லிஸ்ட் வச்சிருக்காங்க. அந்த லிஸ்ட் பிரகாரம் எத்தனை ஃப்ளோருக்கு நீங்கள் போங்க, எத்தனை ஃப்ளோருக்கு நீங்கள் போகணும், அவங்க அந்த லிஸ்ட்டில் எடுத்து ரெடி ரெஃபர் பண்ணி வச்சதை அவங்களுடைய கவர் வச்சிருக்காங்க பாருங்க, ஒரு சின்ன கவர் தோளில் போட்டுக்கிற மாதிரி. அந்த கவரில் அவங்க அதை மாட்டிக்கிட்டு அதில் அந்த லோட் பண்ணிக்கிட்டு அவங்க டக்குன்னு கிளம்பிடுறாங்க. சில இடங்கள்ல என்ன பண்றாங்க, இது மாதிரி லா வண்டியிலேயே கவர் போட்டே கொண்டு வந்துடுறாங்க. கவர் போட்டு கொண்டு வந்ததை அவங்க அந்தந்த இடத்துக்கு கரெக்டாக டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. இது எப்படின்னே தெரியல. அல்லாஹ் மாஷா அல்லாஹ், இதெல்லாம் சிறப்பான பணிகள்ப்பா.
அல்லாஹ் அல்லாஹ் கொண்டு மக்காவுக்கு வந்துட்டோம். ஹரமை பார்க்கையிலே ஒரு சந்தோஷம் தான், அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து அசர் தொழுகைக்காக மக்கள் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் பாதையை அடைச்சி வச்சுட்டாங்க. பாதையை வந்து திறக்க போகிறாங்க. இந்த இப்போ பாதை திறந்ததுக்கு அப்புறம் தான் இன்ஷா அல்லாஹ் அசர் தொழுகைக்கு காம சொல்லிட்டாங்க. அதனால பாதையை டக்குன்னு திறந்துட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் காமத்து சொல்ல பாங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க இப்போ அல்ஹம்துலில்லாஹ். அசர் தொழுகை முடிஞ்ச கையோடவே நோன்பு திறக்கிறதுக்கு டக்குன்னு இடத்த பிடிக்கிறாங்க. ஏன்னா இடமே கிடைக்கல. ஏறத்தாழ மூன்று லட்சம் நாலு லட்சம் பேர் மக்கா ஹரம் ஷரீஃபில் மட்டும் நோன்பு திறக்கிறதுக்கு ரெடி ஆகிறாங்க. இப்போ எங்களெல்லாம் வந்து ஒரு லிஃப்ட் மூலியமாக நோன்பு திறக்கிறதுக்கு மேலே அனுப்புகிறாங்க. ஏன்னா நாங்கள்லாம் உம்ரா ட்ரெஸ்ஸு போடாததுனால உம்ராவுக்கு வந்தவங்க மட்டும்தான் கீழே பர்மிஷன், உம்ரா ட்ரெஸ்ஸு போடாதவங்களுக்கு மேலே அப்படிங்கிற மாதிரி எங்களை அனுப்புகிறாங்க. நாங்கள் இப்போ போகிறது வந்து டாப் ரூஃப், அதாவது மேல் அதாவது மேல் மாடி, மொட்டை மாடின்னு சொல்லுவோம்ல, அந்த இடத்துக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் லிஃப்ட்டில் போயிட்டுருக்கோம். நாலு லிஃப்ட்டு கடந்து நாங்கள் போகணும். அது மட்டும் இல்லாமல் மேலே போகணுங்கிறதுக்காக நாலு ஃபுல் நாலு நாலு ஃப்ளோருக்குமே லிஃப்ட்டு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
ஃபஸ்ட் ஃப்ளோரில் இடம் இல்லை, கிரவுண்ட் ஃப்ளோரில் இடம் இல்லை, வெளியில் திறக்கலாம்னாங்க. ஆனால் நமக்கு வந்து பக்கத்தில் திறக்கணும்னு ஆசை. ஆனால் நம்ம மேலே போகிறோம். மேலேனா தேர்ட் ஃப்ளோர் போகிறோம் நோம்பு திறக்கிறது. நம்மளுடைய லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் மேலே மக்காவில் ரூஃபுக்கு வந்திருக்கோம். இப்போ இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கிட்டு வந்து அந்த வண்டியில் தவா பண்ணுவாங்க. வண்டினா அதாவது த சபா மருவா இங்கே தவா மூணு சேர்த்து நூறுரூவாய்க்கு வாங்குவாங்க. அந்த வண்டி வண்டி மேலே போகிறது தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்குன்னு தண்ணி ட்ராக் ஒதுக்கியிருக்காங்க. அது அப்படியே ரவுண்டில் வரும். இப்போ இந்த ட்ராக் வந்து இங்கே தவாப்பும் செய்யலாம். இந்த வண்டி கொண்டு போகிறாங்க பாருங்கள். வண்டி கொண்டு போகிறவங்கள கீழே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் மேலே இப்படி தள்ளி கொண்டு போவாங்க. இது நடுவில் ஹரம் இருக்குது. ஹரம் பார்க்குறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். பட் போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. அந்த பக்கத்தில் போகக்கூடாதுங்கிறதுக்கு அடைச்சி வச்சுருக்காங்க. கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம். அன்புறவுகளே, முப்பது நாள் முப்பது வீடியோங்கிற கணக்கில் இருபத்தி ஓராவது வீடியோ மக்காவுடைய ஹரம் ஷரீஃபில் டாப் ரூஃபில் நம்ம இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். மக்கள் வந்து இன்னைக்கு வந்து இங்கே கோட் பண்ணுறாங்க, ஒரு மூணு லட்சம் மக்கள், மூணு டு மூன்றரை லட்சம் மக்கள் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே கோட் பண்ணுறாங்க. இதில் நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லுவேன் இந்த வீடியோ வாயிலாக. இது வந்து மணி இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்குது. அதுக்கு முன்னாடியே விரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஒவ்வொரு பகுதி பகுதியாக பிரித்து வச்சுருக்காங்க. பிரித்ததுக்கு அவங்களுக்கு வந்து வந்துடுது. அவங்களாம் இதை சப்ளை பண்ணுற தன்னார்வலர்கள். எந்த தமிழ் யூடியூப் சேனல்லையும் காட்டாத ஒரு விஷயம் இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் இருபத்தி மூணு மீட்ரு உலகத்திலே மிகப்பெரிய கதவு. டோர் நம்பர் நூறு, கதவு நம்பர் நூறு. இப்போ புதுசாக ரீசெண்டாக ஓப்பன் பண்ணது மக்கால. இருபத்தி மூணு மீட்ரு நீளம். நம்ம நாலாவது மாடியில் இருக்கோம். கீழே எல்லாம் மக்கள் உட்காந்துருக்கா இஃப்தாருக்கு. இப்போ நம்ம நிற்கிற இடத்துக்கு யாருமே வந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அது புது பில்டிங். வேஸ்ட் அள்ளுறதுக்கு ரெடியாக வந்து நிற்கிது.
அன்புறவுகளே, நம்ம வந்து நிறைய இடங்களை சுற்றி பார்த்தோம். இந்த தடவை சுற்றி பார்த்த சுற்றி பார்க்க வரல, அதனுடைய உண்மைத்தன்மையை மக்களுக்கு சொல்லணும், மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்தோம். அல்ஹம்துலில்லாஹ். நிறைய விஷயங்கள், புது விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். மக்கா வந்து நான் பல தடவை மக்காவுக்கு வந்திருக்கேன். ஆனால் இந்த தடவை நிறைய விஷயங்கள், புது விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி இப்போ நான் நோன்பு திறக்க உட்காந்துருக்க இடம் வந்து புது பில்டிங், நாலாம் மாடி. நான் டாப் ரூஃப்லேருந்து வேறு இடத்துக்கு வந்துட்டேன். ஏன்னா எல்லா இடத்தையும் பார்க்கணும்ல அப்படிங்கிறதுக்காக இது வந்து நாலாம் மாடி. நான் உங்களுக்கு அப்படியே கீழே காமிச்சிருப்பேன். இவங்களுடைய முறையான ஒரு ஆர்கனைசேஷன் பற்றிலா அது வேறு லெவலில் பண்ணுறாங்க. ஒன்று இன்னொன்று என்னென்னா, இன்றைக்கி மட்டும் வெள்ளிக்கிழமை, வியாழன், வெள்ளி, சனி ஆகிய மூணு தினங்களில் பத்தாயிரம் போலீஸ் இங்கே வந்து பாதுகாப்பு இருப்பாங்களாம் ஹரம் ஷரீஃபில் மட்டும். அதே மாதிரி பதினையாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வாலண்டியர்ஸ் வருவாங்களாம். வாலண்டியர்ஸ்னால் ஒவ்வொரு கம்பெனிக்காரங்களும் அதை நாங்கள் அந்த வரையில் காமிச்சிருப்பேன், அவங்களே ப்ரிப்பேர் பண்ணி ஒரு இடத்துல கொடுத்துருவாங்க. அவங்க வாலண்டியர்ஸ் ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்துடுவாங்க. நான் போய் கேட்டேன், எத்தனை வண்டி வருது, ஒரு வண்டியில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்டேன். ஒரு வண்டியில் ஆறாயிரம் நபர்களுக்கு உணவு இருக்கும் அப்படின்றாங்க. அதாவது இஃப்தார் கிட்ட இருக்கும், ஆறாயிரம் ஆறாயிரத்துலேருந்து ஆறாயிரத்தி ஐநூறு இஃப்தார் கிட்ட இருக்கும். இதே மாதிரி அறுபது அல்லது எழுபது வண்டி வரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கிங்க எத்தனை மக்கள் வருவாங்க, எத்தனை இஃப்தார் கிட்ட இங்கே இருக்குது அப்படின்னு. அதே மாதிரியே இந்த பில்டிங் உள்ள வரையில் பேக்கெல்லாம் செக் பண்ணாங்க. பேக்கில் என்ன வச்சுருக்கியா, ஏது வச்சுருக்கியா அப்படின்னு எல்லா பேக்குமே கம்பல்சரி செக் பண்ணாங்க. நான் மக்காவுக்குள்ளே ஃபஸ்ட் டைம் இப்போ இது மாதிரி செக்கிங் நான் இப்போ தான் பார்க்குறேன். அது செக் பண்ணுறதுக்காக ஆள் நிறையா போட்டிருக்காங்க. இன்னொரு இப்போ நான் உட்காந்துருக்க பில்டிங்கில் இன்னொரு விஷயம் ஒன்று பார்த்தேன், அதை காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். இந்த பில்டிங்கில் ஏசியே இல்லையே, எங்கடா ஏசி இருக்குது அப்படின்னு நான் யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். கடைசியில் தான் தூணில் வச்சுருக்காங்க, எல்லா தூண்லையும் ஏசி செட் பண்ணி வச்சுருக்காங்க. சுக்ரான் நமக்கு ஒரு கிட்டு கொடுத்துருச்சு, கிடச்சிருச்சு. ஹுப்பு சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க, ரொட்டியும் ஜீபனும். நம்ம கிடைக்குமா? அவங்கவுங்க அவங்களோட நன்மை நாடி போய் கேட்பாங்க, கொடுப்பாங்க. லைன்லையும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்ன கணக்கு வச்சுருக்கான்னு தெரியல, கரெக்டாக அந்தந்த க- இதுக்கு போயிட்டுருக்கு லைனுக்கு.
இவர் தலைவர் வந்து அஜுவா பேரிச்சம்பழம் கொடுக்குறாரு. சின்ன ஜிபா சுக்ரான். அஜுவா பேரிச்சம்பழமும் கிடச்சிருச்சு, நமக்கு ஜிபனும் கிடச்சிருச்சு. இவர் தான் ஹுபுஸும் ஜிபனும் கொடுத்தவர். அந்த ஜிபனோட டப்பாலாம் பிரித்து போடுறாரு. ஹுபுஸ் அங்கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மாஷா அல்லா, மாஷா அல்லா. ஏன்னா அது வந்து சாப்பாடு பெரிய ரிஜக்கு. அல்ஹம்துலில்லாஹ். ஜீப் சாதி வாயர். எங்கள் செக்ஷன் முடிஞ்சுச்சு. இந்த இடத்துல இருந்து எங்கள் செக்ஷனுக்குள்ளே இருந்துச்சு. அன்புறவுகளே, மக்காவில் இது வந்து பழம் மாதிரி கொடுப்பாங்க சாப்பாடு, பழம் மாதிரி இஃப்தார் கொடுப்பாங்க. ஒவ்வொருத்தனுடைய கான்ட்ராக்டு ஒவ்வொருத்தவங்க கொடுக்குறத பொறுத்தேன் நிறைய பேர் நிறைய விதமாக கொடுப்பாங்க. நமக்கு நமக்கு கொடுத்துருக்கிறது வந்து அவுகாஃப். அவுகாஃப்ங்கிற ஒரு தொண்டு நிறுவனம் நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கு. இந்த இடங்கள்ல என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதை நம்ம அப்படியே ஓப்பன் பண்ணுறோம். சொன்னான்னு ஓப்பன் பண்ணால் ஃபஸ்ட்டு தயிர் தயிர் இருக்குது, ஒரு பன் இருக்குது, ஒரு கடலை பருப்பு இருக்குது, ஒரு டிஷ்யூ பேப்பர் இருக்குது, ஒரு கப் கேக் இருக்குது, ஒரு பேரிச்சம்பழம் இருக்குது. ஓகேயா? குப்பூஸ் கொடுத்துருக்காங்க, ஏதோ ட்ரை ஃப்ரூட் கொடுத்துருக்காங்க, மாட்டுக்கறின்னு நினைக்கிறேன் கொடுத்துருக்காங்க. காவா குடிச்சிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்புறவுகளே, அசர் தொழுதாச்சு, நோன்பு திறந்தாச்சு. அசர் தொழுகையோட மையத்தொழுவும் சேர்த்து தொழுதோம். நோன்பு திறந்தாச்சு, மகரிப் தொழுதாச்சு. மைய மைய மகரிப் தொழுகையோட ஜனாசா தொழுவும் சேர்ந்து தொழுதோம். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இதோட இஃப்தார் வீடியோ முடியும் நான் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்து வந்து மதினா. ஓகே, இந்த வீடியோ மக்கா முடிஞ்சோடனே மதினா அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. நம்மளுடைய வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய லீவுகளில் மக்காவிலிருந்து நம்ம வந்து நிறையா விஷயங்களை நம்ம கலெக்ட் பண்ணி நம்ம தமிழ் மக்களுக்காக அதனுடைய விளக்கங்களை சொல்லுவோம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கு. துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.